ஒரே லிங்கை தான் சார் தொட்டேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது ரூபாய் லோன் எடுத்தேன் அப்படின்னு நாலாயிரம் ரூபாய் கட்ட சொன்னாங்க. நானும் கட்டினேன். பணம் வரலன்னு சொல்லிட்டு திரும்ப கட்ட சொன்னாங்க. முடியாதுன்னு சொன்னதுனால என் மொபைலை ஹேக் பண்ணிட்டாங்க. பாதிக்கப்பட்ட இளைஞர் குமுறல். கன்னியாகுமரியை சேர்ந்த பத்தொம்போது வயது இளைஞர். இவர் காலேஜ் படிச்சுட்டு இருக்காரு. இவருக்கு வாட்ஸ்அப்பில் ஒரு லிங்க் வந்திருக்கு. அதை கிளிக் பண்ணால் நாங்கள் லோன் தருவோம்னு சொல்லியிருக்காங்க. இவரும் கிளிக் பண்ணியிருக்காரு. லோனும் ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் கிட்ட லோன் கொடுத்துருக்காங்க. அதை திருப்பி செலுத்தும் போது நாலாயிரமாக தரணும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதையும் திருப்பி கொடுத்துருக்காரு. ஆனால் நீங்கள் திருப்பி கொடுத்த அமௌண்ட் எங்களுக்கு ரிசீவ் ஆகலை, அதனால் மறுபடியும் அனுப்புங்க அப்படின்னு சொன்னதுக்கு அதெல்லாம் முடியாதுன்னு சொல்லியிருக்காரு. உடனே இவரோட ஐஃபோனை ஹேக் பண்ணி இவரோட மொத்த ஃபைல்ஸை எடுத்து மாஃபிங் பண்ணி அசிங்க அசிங்கமாக மாஃபிங் பண்ணி அதை இவரோட கான்டாக்ட் லிஸ்ட்டில் இருக்கிற எல்லாருக்குமே அனுப்பிச்சிருக்காங்க. இதனால் ரொம்ப மன உளைச்சல் ஆன இவர் போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்து இப்போது கேஸ் போட்டிருக்காரு. இந்த மாதிரி இதுக்கு முன்னாடி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. சென்னை புதுப்பேட்டையை சார்ந்த ஒருத்தர் ஆன்லைன் ஆப் மூலயமா நாற்பதாயிரம் ரூபாய் கடன் வாங்கியிருந்தார். அதை ஒன்றரை லட்சமாக திருப்பி செலுத்தியிருக்காரு. ஆனால் இந்த காசு எங்களுக்கு ஒழுங்காக ரிசீவ் ஆகலைன்னு சொல்லிட்டு மறுபடியும் அமௌண்ட்டு கேட்டிருக்காங்க. இவர் தரமாட்டேன்னு சொல்லியிருக்காரு. இவரோட ஃபோட்டோவை ஆபாசமாக மாஃபிங் பண்ணி இவரோட நண்பர்களுக்கு, இவரோட வட்டாரம் எல்லாத்துக்கும் அனுப்பிச்சிருக்காங்க. இதனால் அந்த நபர் வந்து அதிக மன உளைச்சலுக்கு உள்ளாகி சூசைட் பண்ணிக்கிட்டார். இது ரீசெண்டாக வந்த நியூஸு. அப்போ இவ் இந்த மாதிரி தான் எல்லா இளைஞர்களையும் டார்கெட் பண்ணி ஒரு லிங்க் அனுப்பிச்சு அதுலேருந்து காசை கொடுத்து அதிகப்படியான காசை கேட்டு அவங்கள மன உளைச்சலுக்கு ஆளாக்குறாங்க. இந்த மாதிரி விஷயங்கள் வருது நண்பர்களே. தயவு செஞ்சு வாட்ஸ்அப்பில் இந்த மாதிரி லிங்க் வந்துச்சுன்னா கிளிக் பண்ணாதீங்க. யாரையாச்சும் கேளுங்க. ஒரு டவுட்னா யாரையாச்சும் கேளுங்க. ரொம்ப சந்தேகத்துக்குள்ள விஷயமா இருந்தால் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணுங்கள். அதையும் தாண்டி நீங்களும் ஏமாந்துட்டீங்க வச்சுக்கோங்க, தயவு செஞ்சு மன உளைச்சல்லாம் ஆஃப் ஆகாதீங்க. உங்களை மாஃபிங் பண்ணுறாங்க, நண்பர்களுக்கெல்லாம் அசிங்க அசிங்கமாக அனுப்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த நபரை மாதிரி சூசைட்லாம் அந்த மாதிரி ட்ரை பண்ணாதீங்க. ஏன்னா இங்கே வந்து அவங்க ஏமாற்றிட்டாங்கன்னு தெரியும், அது அது பொய்யான விஷயம் தெரியும். பொய்யான விஷயத்துக்கு நாம் தற்கொலை இந்த மாதிரி மன உளைச்சலுக்கு உள்ளாக வேண்டிய தேவையில்லை. இந்த மாதிரி யாராச்சும் நம்மளை மாஃபிங் பண்ணி ஒரு மாதிரி பிளாக்மெயில் பண்ணுறாங்கன்னா நம்ம மன உளைச்சலுக்கு ஆளாகக்கூடாது. ஏன்னா நம்மளை சுற்றி இருக்கிறவங்க எல்லாருக்கும் தெரியும் நம்ம எப்படிப்பட்ட ஆள்னு. அவங்க கூடிய சீக்கிரம் நம்ப மாட்டாங்க இதெல்லாம். அதனால் இந்த மாதிரி விஷயம் நடந்துருச்சே, அதனால் அவமானம் ஆயிடுச்சு, மன உளைச்சல் ஆயிடுச்சுன்னு தயவு செஞ்சு தவறான முடிவுக்கு போகாதீங்க. யாரோ ஒருத்தர் உங்களுக்கு கொடுத்த தற்காலிகமான மன உளைச்சலுக்கு நீங்கள் சூசைட் அட்டம் பண்ணி வாழ்நாள் ஃபுல்லாக உங்கள் குடும்பத்தினருக்கு தண்டனை கொடுத்துடாதீங்க. அதனால் சூசைட் பண்ணுற தாட் வந்துச்சுன்னா தயவு செஞ்சு பக்கத்தில் இருக்கிறவங்ககிட்டயோ இல்லை யாருக்கிட்டேயோ டக்குன்னு சொல்லுங்கள். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைக்கு நீங்கள் போகாதீங்க. இன்றைக்கு ஆன்லைனில் எவ்வளவோ மோசடிகள், ஏமாற்றங்கள் நடக்குது. தயவு செஞ்சு எந்த லிங்க்கையும் டக்குன்னு அவசரப்பட்டு கிளிக் பண்ணிடாதீங்க. யாருக்கிட்டேயும் அவசரப்பட்டு காசு கொடுக்குறதோ வாங்குறதோ பண்ணிடாதீங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்கள் உங்களோட கருத்து என்னன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங் அண்ட் கீப் வாட்சிங்.